இந்த ஊர்காவல் கண்காணிப்பு திட்டம் என்பது பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒரு போலீஸ், ஒரு காவலர், ரெண்டு சிசிடிவி கேமரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உன்னத நோக்கத்தோடு இந்த திட்டம் வந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஏன் ஒரு கிராமம் ஒரு காவலர்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் இடையே ஒரு பாலமா இந்த ஊர்காவல் கண்காணிப்பு திட்டம் இருக்கும். அந்த பாலத்தை யார் வகுப்பார்னா, இந்த ராஜகுமார் தான் இந்த பாலமாக இருப்பார்.
எப்போ வேணும்னாலும், எந்த டைம் வேணும்னாலும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி உடனுக்குடன் நீங்கள் சொல்றதை பொறுத்து தான் நான் ஸ்டெப் எடுக்க முடியும். எந்த டைம்னாலும் என்னை கூப்பிட்டு வந்து கான்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு சுசீந்திரம் ஸ்டேஷன்லனாலும் சரி தான், தனிப்பட்ட முறையிலனாலும் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நடவடிக்கை எடுத்து தரப்படும்.